Villupuram பனை திருவிழாவில் இரவு எட்டு மணிக்கு மேலே ஒரு மாபெரும் நிகழ்வு நடந்துச்சுங்க. இப்படி இருந்த இந்த இடம் அடுத்து வெளிச்சமே இல்லாமல் ஏராளமான மக்கள் இணைந்து மாவொளி சுற்றினாங்கங்க. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் முதல் முறையாக இது போல் நிகழ்வை பார்க்குறேங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாத மேலே நிறையா கலர் கலராக நட்சத்திரங்கள். இது என்னென்னு பார்த்தாக்கா ட்ரோன்ஸ். சரிங்க, இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.